Muspaththi நேயர்களுக்கு வணக்கம். மட்டக்களப்பில் உருவாக்கப்பட்ட கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்ற கட்சியில் முன்னாள் பிரதி அமைச்சர் விநாயகமூர்த்தி முரளிதரன், அதாவது கருணாம்மான் என்று அழைக்கப்படுபவர்களும், முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சந்திரகாந்தன், அதாவது பிள்ளையார் என அழைக்கப்படுபவர்களும் இணைஞ்சிருக்கின்றார்கள். அவர்கள் இணைந்தது மட்டுமில்லாமல் அதற்குரிய, அதாவது வந்து அந்த குறித்த கட்சியில் இணைந்து கொண்டதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தமும் இன்று, அதாவது வந்து இன்றைக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி மூன்றாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றது. நாடாளுமன்ற தேர்தலில் பின்னடைவை சந்தித்த சிவநேசத்துரை சந்திரகாந்தன் முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரனுடன் இந்த உள்ளூராட்சி தேர்தலை இலக்கு வைத்து கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு எனும் கட்சியை உருவாக்கியிருக்கின்றார். இதனையடுத்து எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் படகு சின்னத்தில் குறித்த தரப்பினர் களமிறங்க உள்ளனர். இந்த நிலையில் கிழக்கு தமிழர் கூட்டமைப்புடன் கருணா தலைமையிலான தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணி கட்சிக்கும் இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக பல விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, முன்னைய காலங்களில் பிரிந்திருந்தவர்கள் தங்களுடைய அரசியலுக்காக இவர்கள் சேர்ந்திருக்கின்றார்கள் என்கிற பொருள்படவும் பேசப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த வடக்கிலையும் வந்து இந்த அரசியல் சம்பந்தமான பல பேசுபொருட்கள் இருந்த வண்ணமே இருக்கின்றன. அதிலையும் இந்த அரசியல் கூட்டணி அமைப்பு தொடர்பாகவும் பல விடயங்கள் பேசப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கூட பசுமை இயக்கம், அது மட்டுமில்லாமல் ஜனநாயக தமிழ் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி போன்றவற்றோட தங்களுடைய கூட்டணி அமைத்து கொண்டிருப்பதை காணக்கூடியதாகவே இருக்கின்றது. ஆகவே இந்த கூட்டணி தொடர்பாக பலரும் தங்களுடைய அதாவது வந்து அரசியலுக்கு ஒரு சில ஒரு தரப்பினர் என்ன சொல்லினோம்னா, தமிழர் அரசியலுக்கு இந்த தமிழ் மக்களுடைய ஒன்றிணைவு தேவை என்று கூறுகின்றார்கள். இன்னொரு தரப்பினர் சொல்கிறார் என்று பார்த்தீங்கன்னா, இந்த கூட்டமைப்புகள் இந்த கூட்டணிகள் வந்து வெறுமனே அரசியல் காரணங்களுக்காக மட்டும் இருக்கக்கூடாது என்கின்ற பொருள்பட பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த பல வருடங்களாக பிரிவினையில் இருந்த கருணாம்மான் பிள்ளையான் இணைவு வந்து இன்றைய தினம் ஒரு பரபரப்பாக பேசப்படுகின்ற ஒரு விடயமாகவும் மாறியிருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் பிள்ளையானும் கருணாமானும் பிரிந்திருந்த காலப்பகுதியில் ஒருவருக்கு எதிராக ஒருவர் பல கருத்துக்களை கூறியிருந்தார்கள். அதிலையும் குறிப்பாக இந்த பாராளுமன்ற மற்றும் ஜனாதிபதி தேர்தல்களில் வந்து தேர்தல் மேடைகளில், பிரச்சார மேடைகளில் இவர்கள் எதிரெதிரான கருத்து நிலைப்பாடுகளில் இருந்தது வந்து குறிப்பிடத்தக்க அம்சம். அது மட்டும் இல்லாமல் இந்த இணைவு வந்த பிறகு மக்கள் மத்தியில் ஏற்படுற நிலைப்பாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த அரசியல், அதாவது அந்த அரசியல் ஸ்திரத்தன்மை இல்லை. அதாவது வந்து ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், வடக்கிலையும் கிழக்கிலையும் இந்த தமிழர்களுடைய கட்சிகள் வந்து பிரிந்திருக்கிற காரணமாகவே இருக்கின்றது. அந்த வகையில் இவர்களுடைய கட்சியும் கூட பிள்ளையான் கருணாமானம் கூட இந்த அரசியலில் இருந்து முன்னைய அரசியலில் இருந்து பெருமளவில் மிளிராத காரணத்தினால இப்போ இந்த கூட்டணி அமைப்பதன் மூலமாக மீண்டும் அரசியலில் தக்க வைத்துக் கொள்வதற்காகத்தான் இந்த கூட்டணி அமைந்திருக்கின்றது என்றும் சிலர் தங்களுடைய விமர்சனங்களை முன்வைத்த வண்ணமே இருக்கின்றார்கள். ஆகவே இது எவ்வாறாக இருந்தாலும் சரி, இந்த கூட்டணிகள் வந்து இப்போ ஒரு புதிய விடயமாக அல்லது அல்லது இந்த கூட்டணி அமைப்பதன் அவசியம் இந்த அரசியல் கட்சிகளுக்கு ஒரு தேவையான விடயமாக மாறிக்கொண்டிருக்கின்ற இந்த தருவாயிலே தான் இவர்களது கூட்டணி அமைந்திருக்கின்றது. பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த உள்ளூராட்சி தேர்தலில் எந்த மாதிரியான இவர்களது கூட்டணி எந்த அளவுக்கு வெற்றிகரமாக செல்கின்றது என்பதை. அது மட்டும் இல்லாமல் இவர்கள் இந்த கைச்சா ஒப்பந்தத்தை கைச்சாத்திட்ட தொடர்பான காணொலியையும் நான் அதோடு நினைக்கிறேன், பார்த்துக்கொள்ளுங்க.
நீங்கள் மட்டும் சைன் பண்ணி போட்டு திரும்பி மாற்றணும். ஒன்றோட ஒன்றோட வச்சீங்க இங்கே அதுதான். அடுத்ததாக இந்த கட்சியின் பிரதி தலைவர் சேச பிரேசவர் நாயகம் மலர்மாலை அணிவித்து கௌரவிக்கிறார்.
கட்சியாக நாங்கள் தமிழ் விடுதலை புலிகள் கட்சியை உருவாக்கி பயணித்த பொழுதும் நாமும் கருணாமானும் ஒன்றாக இணைந்து பயணிக்க முடியாத துரதிருஷ்டவசமான சில சம்பவங்கள் நடந்தது. இருந்தாலும் நாங்கள் அரசியல் ரீதியாக ஒன்றுபட்டு அவரால் இந்த மக்களுக்கு செய்யக்கூடிய சேவைகளை அவர் ஆற்றியிருக்கிறார், நாமும் அப்படியே ஆற்றியிருக்கிறோம். இப்பொழுது இந்த மாகாணத்தினுடைய பல்லின மக்கள் வாழுகிற சூழலில் தமிழ் மக்களுடைய எதிர்காலம், அவர்களுடைய அரசியல் அதிகாரத்தை தொடர்ந்து தக்க வைப்பது, கல்வி, பொருளாதார, சுகாதார உட்கட்டுமான மேம்பாடு, மாகாணத்தினுடைய அதிகாரம் என்கிற பொழுது நாங்கள் தொடர்ந்தும் பிரிந்து செயல்பட்டுக் கொண்டிருப்பது மக்களுக்கும் பின்னடைவை கொடுத்து இந்த மாகாணத்துக்கும் பின்னடைவை. நான் குறிப்பிட்டது போல பல்லினம் வாழுகிற என்ற அடிப்படையில் எமது சமூகம் தொடர்ந்தும் பின்தள்ளக்கூடிய அபாயம் ஏற்பட்டிருப்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். எதிர்காலத்திலே ஒரு அரை உறுதியான கிழக்கு மாகாண ஒரு அரசியல் இயக்கத்தை நிறுவ வேண்டும் என்கிற பகிரங்க பிரயத்தனத்தின் காரணமாகவும் எங்களுடைய சிரேஷ்ட தலைவர் ஜெயமானன் அவர்கள் கருணாமனோடு மிகவும் நெருக்கமாக தொடர்ந்தும் உரையாடி வந்ததன் காரணமாகவும் நாங்கள் இன்று ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணி என்கிற கருணாமனுடைய அமைப்பையும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியும் முக்கியமாக இரண்டு பிரதான தளபதியாக இருந்த தலைவர்கள் அடிப்படையில் அவர்கள் கனவான ஒப்பந்தத்தை செய்திருக்கிறோம். நாங்கள் இந்த ஒப்பந்தத்தினூடாக இந்த மக்களுக்கு சிறந்த சேவையை வழங்குவதும் ஒரு சிறந்த ஒரு அரசியல் கட்டமைப்பை உருவாக்குவதை எதிர்பார்க்கிறோம். அதுபோல் உங்களுக்கு தெரியும், நாங்கள் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் கிழக்கு தமிழ் கூட்டமைப்பு அமைப்பையும் உருவாக்கியிருக்கிறோம். அதையும் பலப்படுத்திக் கொண்டு ஒரு கிழக்கு மாகாணத்தில் நம்பிக்கை கொடுக்கக்கூடிய அனைவரையும் அரசியல் ரீதியாக நிரூபிக்கக்கூடிய ஒரு சக்தியாக எழுந்து நிற்பதுதான் நமது நோக்கமாக இருக்கும். ஏனைய தேசிய மட்ட அரசியலுக்கும் நாங்கள் தயாரான ஒரு சக்தியாக எழுந்து நிற்க வேண்டிய காலகட்டத்திலே அவசியம் கருதியும் நாங்கள் உயிர் வாழ்கிற பொழுதே இந்த மக்களை நம்பிக்கையோடு தூக்கி நிறுத்தி உயிர் நீத்த குடும்பங்களை முடியுமான பங்களிப்பை செய்து அவர்களை அபிவிருத்தி செய்து விட வேண்டும் என்கிற உறுதியான ஒரு எண்ணப்பாட்டை நாங்கள் இருந்திருக்கிறோம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த சிவநேசத்துறை சந்திரகாந்தன், அதாவது பிள்ளையான் சம்பந்தப்பட்டு இன்னொரு தகவலும் வந்திருந்தது. அது என்ன தகவல் என்று பார்த்தீங்கன்னா, சந்தி வெளியில் ஒருவரை துப்பாக்கியால் சுட்டு கொன்ற குற்றத்துக்காக பிள்ளையான் தலைமையில் இயங்கிய ஆயுத குழுவை சேர்ந்த நால்வருக்கு மரண தண்டனை வழங்கி நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கின்றது. குறித்த தீர்ப்பானது நேற்று மட்டக்களப்பு மேல் நீதிமன்ற நீதிபதி பிரபாகரனால் வழங்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் மட்டக்களப்பு சந்திவெளியில் கடந்த இரண்டாயிரத்தி ஏழு மார்ச் மாதம் பதினெட்டாம் தேதி சந்திவெளியைச் சேர்ந்த மயில் வாகனம் ரவீந்திரன் என்பவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார். அப்போது அந்த பகுதியில் இயங்கிய பிள்ளையான் சிவநேசத்துறை சந்திரகாந்தன் தலைமையிலான ஆயுதக்குழு அவரை டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றதாக குற்றம் சாட்டப்படுகின்றது. இந்த சம்பவம் தொடர்பில் சந்திவெளி மற்றும் கிரானையை சேர்ந்த கிருஷ்ணபவன் மற்றும் திருச்செல்வம், பாஸ்கரன், மகேந்திரன் ஆகிய நால்வரை ஏறாவூர் காவல்துறையினர் கைது செய்து அவர்களுக்கு எதிராக வழக்கும் தொடுத்திருக்கின்றார்கள். இது தொடர்பான வழக்கு வந்து விசாரணைக்காக மட்டக்களப்பு மேல் நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் வழக்கின் முடிவில் நால்வரும் குற்றவா குற்றவாளிகளாக இனங்காணப்பட்டு இதையடுத்து நால்வருக்கு மரண தண்டனை வழங்கி நேற்று மட்டக்களப்பு மேல் நீதிமன்ற நீதிபதி பிரபாகரன் தீர்ப்பளித்திருக்கின்றார். இந்த நிலையில தான் அண்மை காலத்தில் வெளியாகின ஒரு செய்தியாக இது காணப்படுகின்றது, இந்த பிள்ளையான் சம்பந்தப்பட்ட ஒரு செய்தியாக.